வணக்கம், நான் உங்கள் துரை. Vishakan Vaaku 1212 சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். போன வீடியோவில் நம்ம வந்து பத்திரத்துக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைங்கிறத பற்றி பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் அந்த முதல் தலைப்பான பத்திரம் அப்படிங்கிறத வந்து நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் முதல் தலைப்பான பத்திரம் அப்படிங்கிற தலைப்பை பற்றி பேச போகிறோம். பத்திரம் அப்படின்னா ஒரு சொத்தை வந்து சுயமாக சம்பாதிச்சு சுயார்ஜித கிரயமாக வாங்குறது சொத்த கிரைய பத்திரம். இரண்டாவது வந்து ஒரு சொத்தை ஒரு குடும்ப நண்பர்கள் ஒரு நபருக்கு ஒரு தொகையை வாங்கிட்டு எழுதி கொடுக்கறது செட்டில்மெண்ட் பத்திரம். அடுத்து வந்து ஒரு தொகை இல்லாமல் தானமாக கொடுக்கறது தான செட்டில்மெண்ட் பத்திரம். அடுத்து ஒரு குடும்ப நபர்களிலிருந்து ஒரு நபருக்கு மீதி இருக்கிற நபர்கள்லாம் சேர்ந்து அவங்களுக்கு உண்டான பங்கு தொகையை வாங்கிட்டு அவங்களுடைய பங்கை வந்து எழுதி கொடுக்கறது பாகபாத்திய விடுதலை பத்திரம். குடும்ப நபர்கள் அனைவரும் சரிசமமாக பங்கு பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறது பாகப்பிரிவினை பத்திரம். அடுத்து வந்து அந்த பாகப்பிரிவினை பத்திரத்தில் பங்குகள் வந்து சரிவர பிரிக்கப்படலை அப்படின்னு வந்து நினைச்சா அதை வந்து கோர்ட்டில் சப்மிட் பண்ணி கோர்ட்டு மூலியமா ஒரு உத்தரவு பெறப்பட்டு அது ஜட்ஜ்மெண்ட் காப்பி வாங்கி அந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து பதிவுத்துறையில் வந்து பதிவு பண்ணும்போது அது ஒரு ஆவணமாக எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு சொத்தை வந்து வெளிநாட்டில் இருக்கிற நபரோ வெளியூரில் இருக்கிற நபரோ அதாவது தொழில் ரீதியாக வெளிநாடு போகும்போது இங்கே இருக்கிற சொத்தை பொறுத்து அதை பாதுகாப்பு பண்ணுறதுக்கோ விற்கிறதுக்கோ ஒரு சம்மந்தப்பட்ட உறவினர்கள் அல்லது நண்பர்கள் அல்லது வந்து குடும்பத்தில் இருக்கிற முக்கிய அங்கத்தினர் இவங்க பேரில் ஜெனரல் பவர் ஆஃப் அட்டர்னி எனும் பொது அதிகார பத்திரம் எழுதி கொடுப்பாங்க. அது பவர் ஆஃப் அட்டர்னி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆவணங்களை வச்சு நம்ம வந்து ஒரு சொத்தை கிரயம் வாங்கலாம். இந்த ஆவணங்களெல்லாம் மையப்படுத்தி வாங்குறது மட்டும் இல்லாத அடுத்தடுத்த ஆவணங்கள் என்னென்னங்கிறது நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.